கோயம்புத்தூரில் நமது சகோதரர் பாலசேகர் அவர்களின் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்.
செழிப்பை தேடி நீங்க போகிற அப்படின்ற பயணம் அல்ல இது. இது உங்க மேல வருகிற அனாயிண்டிங்ஸ். இந்த மனுஷன் உன்னை மொட்டை அடிச்சிருக்கலாம், மனித சக்திகள் உன்கிட்ட இருந்து எல்லாத்தையும் பிடுங்கி இருக்கலாம். ஆனா நான் உன்னை வெறுமையாய் அனுப்ப மாட்டேன். நான் உன்னை வெறுங்கையாய் போக விட. வெறும் செங்கல் இருக்கிற மண்ணு தான் கையில இருந்துச்சு. கர்த்தர் சொன்னாரு, உன் கையில பொண்ணை நான் தரேன், உன் கையில நான் பொண்ணை நான் தரேன். ஆமென்.
நடைபெறும் இடம் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் அருகில், Chettinad Courtyard, three ninety four Bharathiyar Road, New Siddhapudur, near Mark Furniture, second building, Coimbatore. நடைபெறும் நாள் September இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. நேரம் காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை. உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம்.
நாங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கிறோம். உண்மையிலேயே இன்னைக்கு ஒரு செழிப்பான நாள் தான், ஒரு கொடுத்து வைத்த தினம். எங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களையும் திருப்பங்களையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தினமாக தான் பார்க்குறோம். மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தோடும் வல்லமையோடும் தான் நாங்கள் கிளம்புறோம்.
மீட்டிங்க்கு வந்தேன். மீட்டிங் வந்து ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்துச்சு, நல்ல பிளெஸ்ஸிங்காக இருந்துச்சு, ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இனிமேல் இந்த மீட்டிங் கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரும்னு உறுதியாக நம்புகிறேன்.
உங்கள் பெயர்களை பதிவு செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய எண் எண்பத்தி ஒன்று இருபத்தி நான்கு எண்பது எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். மேலும் விவரங்களுக்கு பாஸ்டர் இம்மானுவேல் பிரபாகரன் தொன்னூற்றி எட்டு எண்பத்தி நான்கு எண்பத்தி மூன்று பதினொன்று நாற்பத்தி எட்டு.